ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சின்ன பாப்பா இருந்துட்டு நாங்கள்லாம் மாடு மேய்ச்சிட்டு இருந்தோங்க. சரி மாடை கட்டிட்டு சின்ன பாப்பா அழுந்துட்டு இருக்கான்ட்டு அவள் பாருங்கள் அங்கே உக்காந்துட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி அவளுக்கு வந்து என்னோட நான் நட்ட கரும்பு செடி நல்லா கரும்பு வச்சிடுச்சு. அதை பார்த்துட்டு தம்பியும் பாப்பாவும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டாங்களா, அதனால் அவங்களுக்கு ஒரு கடை கரும்பை வெட்டி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு இருந்தேன். அதனால் சின்ன பாப்பாவும் வளர்ந்தா அவளுக்கும் கொடுத்துட்டேன். அவள் பாருங்கள் அந்த கரும்பை சீவி கொடுக்க கூட விட மாட்டேங்கிறா, அதை சாப்பிட்ணுமா அவளுக்கு, அதனால் இது பண்ணிட்டு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்துட்டு ஒரு செடி உளி செடியில் நிறைய காய் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது பார்த்தா மெழுக்கொட்டை இருக்குது இல்லையா, அதே மாதிரி தானே இருக்குங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பழுத்தா எப்படி இருக்குன்னா, பாப்பா அதில் பழம் ஒன்று ஒன்று பழுத்துருக்கு. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒன்று ஒன்று பழுத்துருக்கு கருப்பு கலராக. அதை வந்து பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுன்னு இருக்கா. ஃபுல்லாக பழுத்தா இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்மளும் சாப்பிட்லாம், எறும்புங்க எல்லாமே, இது எறும்பு எப்படி சொல்கிற எல்லாமே சாப்பிடும், ஆடு மாடெல்லாம் எல்லாம் சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா மெழுக்கொட்டை சீரகம் எப்படி இருக்கோ அதே ஷேப்பில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த காயும் வைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மரமெல்லாம் மரமும் இல்லை கொடியும் இல்லை, இது வந்து ஒரு செடி. பாப்பா அதை நல்லா இருக்குன்னு அறுத்து அறுத்து சாப்பிட்றா.